நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லக்கூடிய பிரயோசனங்களை சில இமாம்கள், நாதாக்கள், பெரியோர்கள் வகைப்படுத்தி காட்டியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே அன்னஹா சபபுன் லிகிஃபாயத்தில்லாஹில் அப்தம அஹம்மஹு, நிச்சயமாக அந்த ஸலவாத் ஒரு அடியானுக்கு தான் நோக்கமாக கருதிய ஒன்றை அல்லாஹ் போதுமாக்கி கொடுக்கக்கூடியதற்கான ஒரு காரணமாக அமைகின்றது. அதே போன்று அன்னஹா சபபுன் லிகலாஇல் ஹவாஇஜி, தேவைகளை நிறைவேற்றிக் கொடுக்கக்கூடியதற்கான, தேவைகள் நிறைவேறுவதற்கான ஒரு காரணமாகவும் அமைகின்றது. அன்னஹா சபபுல் தப்ஷீரில் அப்தி பில் ஜன்னதி கபல மௌத்திஹி, ஒரு அடியான் தனக்கு மரணம் வருவதற்கு முன்னால் சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி பெறுவதற்கான ஒரு காரணமாகவும் இருக்கின்றது. அன்னஹா ஜகாத்துன் லில் முஸல்லி வ தஹாரத்துன் லஹ், நிச்சயமாக அந்த ஸலவாத் ஒரு அடியானை குற்றங்களை விட்டும் பரிசுத்தப்படுத்துகிறது. அதே போன்று கல்புகளையும் துப்புரவு செய்கின்றது. அன்னஹா சபபுன் லின்னஜாதி மின் அஹ்வாலி யௌமில் கியாமா, கியாம நாளையிலே ஏற்படக்கூடிய திடுக்கங்களை விட்டும், அதாவது ஈடேற்றம் பெறுவதற்கான, வெற்றி பெறுவதற்கான காரணமாகவும் இருக்கின்றது. அன்னஹா சபபும் மினன் நஜாத்தி மினல் ஃபக்ர், வறுமையிலிருந்து வெற்றி பெறுவதற்கான காரணமாகவும் இருக்கின்றது. அன்னஹா சபபுன் இலா இஜாபத்தி துஆ, துஆ ஒப்புக்கொள்ளப்படுவதற்கான காரணமாகவும் இருக்கின்றது. அன்னஹா சபபுன் லிகுல்லி ரஹ்மத்தில்லாஹி லஹு, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை சலவாத்து சொல்லக்கூடியவர் பெற்றுக்கொள்வதற்கான காரணமாகவும் அந்த சலவாத்து அமைகின்றது. அன்னஹா சபபுன் லிகுர்பில் அப்தி மினர் ரசூல் யௌமல் கியாமா, கியாம நாளிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிலின்றும் சலவாத்து சொல்லுகின்ற அடியான் சமீபமாகுவதற்கான காரணமாகவும் சலவாத் அமைகின்றது. அன்னஹா சபபுன் லிஷஃபாஅத்துர் ரசூலி லஹு யௌமல் கியாமா, கியாம நாளையிலே சலவாத்து சொல்லக்கூடியவருக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாஅத்து செய்வார்கள். அந்த ஷஃபாஅத்துக்கு காரணமாகவும் அமைகின்றது.